பொதுவா ஏழை மக்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதும் அதை சேமிச்சு வைக்கிறதும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இது அவங்க தலையெழுத்து இல்ல. பணம் பத்தி சில விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா இந்த கஷ்டமான நிலைமைக்கு வரமாட்டாங்க. இன்னைக்கு நம்ம மக்கள்ல நிறைய பேருக்கு தெரியாத 7 முக்கியமான பண விஷயங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். கவனமா கேட்டுக்கோங்க. 1, பணம் சும்மா கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும் வராது. அது ஒரு அமைப்பை, சிஸ்டம் வச்சுதான் வரும். ஒருத்தர் பணக்காரர் ஆகணும்னா சும்மா கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும் பத்தாது. இங்க எல்லா விஷயங்களும் எப்படி ஒன்னா சேர்ந்து செயல்படுதுன்னு புரிஞ்சுக்கணும். நீங்க உங்க நேரத்தை வித்து சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு கிடைக்கிற பணம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளதான் இருக்கும். ஆனா ஒரு அமைப்பை எப்படி உருவாக்குறதுன்னு கத்துக்கிட்டீங்கன்னா அது மூலமா நிறைய பணம் சம்பாதிக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு சின்ன தள்ளுவண்டி கடையை எடுத்துக்குவோம். ஒரு சாப்பாட்டு கடைன்னு வச்சுக்கோங்க. அங்க சமைக்கிறவர் சமையல் வேலைக்கு வர்ற சம்பளத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு அவ்வளவுதான். ஆனா அந்த கடை முதலாளி என்னென்னலாம் பார்க்கிறாரு, என்ன விற்கணும்னு யோசிக்கணும், கடைக்கான இடத்த பார்க்கணும், ஆட்களை வேலைக்கு எடுக்கணும், தேவையான பொருட்களை வாங்கணும், சப்ளையர்கள் கிட்ட பேசணும், இப்படி நிறைய வேலைகள் இருக்கு. இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்குது. இந்த அமைப்புல எவ்வளவு விஷயங்களை நீங்க உங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்கீங்களோ அவ்வளவு பணம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க சும்மா சமைக்கிறவரா இருந்தா உங்களுக்கு கிடைக்கிற பணம் ரொம்ப குறைவாத்தான் இருக்கும். நீங்களே கடைக்கு முதலாளியா இருந்தா அதை விட அதிகமா கிடைக்கும். இப்போ நிறைய கடைகளுக்கு சாமான் சப்ளை பண்றவர் நீங்களேன்னு வச்சுக்குவோம். இல்லை, நீங்களே 10 கடைகளுக்கு முதலாளியா இருந்தா என்ன ஆகும்? ஒவ்வொரு படி மேலே ஏறவும் உங்க வருமானம் பல மடங்கு அதிகமாயிட்டே போகும். இந்த விஷயம் எந்த தொழிலுக்கும் பொருந்தும். ஒருத்தர் வேலை செய்யற இடத்துல அவரோட வேலையால 10 ரூபாய் லாபம் வந்தா கூட அவருக்கு கிடைக்கிறது 1 ரூபாய் மட்டும்தான். ஆனா அந்த முதலாளிக்கு நிறைய பணம் கிடைக்குது. ஏன் தெரியுமா? அவர் இந்த பணம் வர்றதுக்கு ஒரு வழியை, ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார். யார் கஷ்டப்படுறாங்க, யார் பணம் பத்தி கவலைப்படாம இருக்காங்கன்னு பார்த்தா இந்த ஒரு விஷயத்தை யார் புரிஞ்சுக்கிறாங்கிறதுல தான் பெரிய வித்தியாசமே இருக்கு. அப்போ நீங்க வறுமையிலிருந்து வெளியே வரணும்னா சும்மா வேலைக்காரன் மாதிரி மட்டுமே இருக்காதீங்க. எப்படி ஒரு அமைப்புல இன்னும் நிறைய விஷயங்களை உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுன்னு யோசிச்சு தேடுங்க. நீங்க இதை எவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளவு வேகமா வாழ்க்கையில முன்னேறுவீங்க. பார்த்துக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், நீங்க தூங்கும்போது பணம் சம்பாதிக்கலன்னா ஒருபோதும் பணக்காரனாக முடியாது. நீங்க வேலை செய்யற நேரத்துக்கு மட்டும் பணம் வாங்கிக்கிட்டு இருந்தா பணக்காரர் ஆகிறது ரொம்பவே கஷ்டம். ஏன் தெரியுமா? நமக்கு இருக்கிற நேரம் ரொம்ப குறைவு. 24 மணி நேரமும் நீங்க வேலை செஞ்சாலும் ஒரு அளவுக்கு மேல உங்களால பணம் சேர்க்க முடியாது. அதை விட கொடுமை என்னன்னா, நீங்க வேலை செய்யறத நிறுத்தினா பணம் வர்றதும் நின்னுடும். அதனால ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, பணத்தை சம்பாதிக்கிற ஒரு எந்திரமா நீங்க ஆகாதீங்க. உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு தர்ற ஒரு எந்திரத்தை நீங்க உருவாக்குங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்க பணத்தை வியாபாரத்துல முதலீடு செய்யணும். நீங்க வேலை செய்யாமலேயே பணம் வர்ற வழியை உருவாக்கணும். அப்புறம் நீங்க அங்க இல்லாதப்ப கூட நல்லா நடக்கிற மாதிரி ஒரு வியாபாரத்தை உருவாக்கணும். இது இல்லைன்னா உங்களுக்கு ஒருபோதும் முழு சுதந்திரம் கிடைக்காது. இப்போ ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூக்கம், 8 மணி நேரம் வேலை, அப்புறம் 2 மணி நேரம் பயணத்துல சிக்னல்லையோ போக்குவரத்து நெரிசல்லையோ போச்சுன்னு வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற 6 மணி நேரத்துல சாப்பிடணும், அன்றாட பிரச்சனைகளை தீர்க்கணும், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், அப்புறம் விரும்புறவங்க கூட நேரம் செலவு பண்ணணும். நிறைய பேர் வாழ்க்கையில சந்தோஷம் தர்ற முக்கியமான இந்த விஷயங்களை செய்யாமலேயே விட்டுடுவாங்க. ஆனா வாழ்க்கைனா வெறும் வேலை செய்யறது, பில் கட்டுறது, திரும்ப திரும்ப இதையே பண்றது, அப்புறம் வயசாகி சாய்ஞ்சு போறதுன்னு இருக்கக்கூடாது. நீங்க சந்தோஷமா வாழும்போது தானாவே பணம் வர்ற ஒரு வழியை நீங்க உருவாக்கலைன்னா நீங்க வாழ்க்கை முழுக்க உழைக்கிறதுக்காக மட்டுமே வாழ வேண்டியதா இருக்கும். மூணாவது, சும்மா ஒரு யோசனை இருந்தா மட்டும் பத்தாது. தொடர்ந்து உழைப்பு இல்லைன்னா ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இல்லை. ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரர் சந்தையில சம்சா வியாபாரம் ஆரம்பிக்க போறேன்னு சொல்றதை கேட்டிருப்பீங்களே, அவருக்கு ஒரு நல்ல யோசனை இருக்கு. ஆனா அவர் சும்மா யோசிச்சா மட்டுமா? சனிக்கிழமை சனிக்கிழமை அதிகாலை 5 மணிக்கு எழுந்து சம்சாவை சுட்டு அதை விற்க ஆட்களை தேடி போனா மட்டும்தானே அவருக்கு பணம் வரும். ஒரு யோசனை 10 லட்சம் ரூபாய் சம்பாதிச்ச பிறகுதான் அந்த யோசனைக்கே அந்த 10 லட்சம் ரூபாயோட மதிப்பு வரும். அது வரைக்கும் இது வெறும் பேச்சு மட்டும்தான். இதுல என்ன ரகசியம்னா நீங்க வேலையை செய்யறது தான். திரும்பவும் சொல்றேன், ஒரு நாள் கூட விடாம தினமும் வேலையை செய்யறது தான் எல்லாமே. இதை இப்படியும் யோசிச்சு பாருங்க. ஒரு நல்ல யோசனை நல்ல வாசனையோட ஒரு மசாலா பொடி மாதிரி. ஆனா உங்களுக்கு சமைக்க தெரியலன்னா உங்க சாதாரண சாப்பாடும் சுவை இல்லாம தான் இருக்கும். ஒரு கணக்கு போட்டு பாருங்க. 100 மதிப்பெண் உள்ள ஒரு நல்ல யோசனையோட 0 மதிப்பெண் உள்ள முயற்சியை பெருக்கினா பலன் 0 தான் வரும். இப்போ ஒரு சாதாரண யோசனையை எடுத்துக்கங்க. ரோட்டு ஓரத்துல சுட சுட டீ விற்கிற மாதிரி. ஆனா அதுக்கு நல்ல முயற்சி போட்டு டீயை அருமையா செஞ்சு வித்து பாருங்க. அப்போ பாருங்க, எதிரில் மூலையில சும்மா ஒரு போட்டை வச்சுக்கிட்டு பாப்கார்ன் விற்கிறவரை விட நீங்க அதிகமா சம்பாதிப்பீங்க. கூகுளை பாருங்க, அவங்க தேடும் முறையை சர்ச் என்ஜின் புதுசா கண்டுபிடிக்கல. ஆனா யாஹூ போன்ற இணையதளங்களை விட இவங்க அதை இன்னும் எளிதாக்குனாங்க. போன்பே, கூகுள் பே போன்ற செல்போன் வழியா பணம் அனுப்ப உதவும் செயலிகள் முதல்லயே மின்னணு வழியில பணம் அனுப்புறதை கண்டுபிடிக்கல. ஆனா அவங்க பழைய வழிகளை விட அதை எளிமையாகவும் குறைஞ்ச செலவிலும் வசதியாகவும் மாத்துனாங்க. ஸ்டார்பக்ஸுங்கிற ஒரு கடை காபியை கண்டுபிடிக்கல. ஆனா காபி குடிக்கிற அனுபவத்தை ரொம்ப நல்லா மேம்படுத்தினாங்க. அதனால உங்க யோசனை சாதாரணமாக இருக்கலாம். ஆனா நீங்க வருஷ கணக்கா, பல வருஷம் ஒரே ஒழுங்கோட உழைச்சிங்கன்னா வெற்றி கண்டிப்பா உங்க வீட்டு கதவை தட்டும். ஆனா முதல் கஷ்டத்திலேயே துவண்டு போறதுதான் வெறும் கனவு மட்டுமே கண்டவர்களையும் வெற்றி அடைகிறவர்களையும் பிரிக்குது. சும்மா விட்டுடாதீங்க. ஏன்னா ஆரம்பத்துல எல்லா வேலையும் குழப்பமா தான் இருக்கும். அது அவிஞ்ச சோறு மாதிரி தான் தெரியும். சப்பாத்தி மாவை சமைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி உருவமே இல்லாம இருக்குமோ அப்படிதான்.
நான்காவது விஷயம், செலவுகளை குறைக்கிறதுக்கு பதிலா வருமானத்தை அதிகப்படுத்த கவனம் செலுத்துங்க. செலவுகளை கட்டுப்படுத்துறது முக்கியம்தான், சந்தேகமே இல்லை. சம்பாதிக்கிறதை விட அதிகமா செலவு பண்ணா கண்டிப்பா கஷ்டம் வரும். ஆனா செலவுகளை குறைக்கணும்னு ரொம்பவே அதுலயே மூழ்கி போறது ஒரு ஊறுகிற பனிக்கட்டிய காய வைக்கிற மாதிரி தான். அது உண்மையான பிரச்சனையை தீர்க்காது. யோசிச்சு பாருங்க, மாசம் 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். ஒரு கிலோ தக்காளியில 2 ரூபாய் மிச்சம் பிடிக்க 3 கடைகளுக்கு 1 மணி நேரம் காரை ஓட்டிட்டு போறீங்க. அது உங்க விலை மதிப்பில்லாத நேரத்தை ரொம்பவே கம்மி விலைக்கு விற்கிறதுக்கு சமம். உங்க முக்கிய குறிக்கோள் உங்க வருமானத்தை எப்படி அதிகப்படுத்துறதுல தான் இருக்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், உங்க வருமானத்தை அதிகப்படுத்துங்க. இப்படி கடைகளுக்கு சுத்த நேரம் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு நல்ல திறமையை கத்துக்கிற நேரமும் கண்டிப்பா இருக்கும். எக்ஸல் கம்ப்யூட்டர் படிப்பு, இல்ல ஒரு ப்ரோக்ராம், இல்ல ஒரு புது மொழி கூட கத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இப்ப வாங்குற சம்பளத்தை விட 3 மடங்கு அதிகமா சம்பாதிக்க வழிகாட்டும். உங்க இலக்கு பணத்தை சேமிக்கிறதோட எப்படி உங்க பணத்தையும் வாழ்க்கையையும் அதிகமா வளர்த்திக்கலாம்னு ஒரு வாழ்க்கை முறையை நீங்க அமைக்கணும். இதுதான் முன்னுக்கு வர்றவங்களுக்கும் எப்படா குறைச்சலா செலவு பண்ணி தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம். ஐந்தாவது விஷயம், கையில இருக்கிற கருவிகளை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கிறத பொறுத்து தான் சம்பாத்தியம் இருக்கும். ரொம்ப அந்த காலத்துல மனுஷங்களுக்கு அவங்க உடம்பு மட்டும்தான் டூலுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஏதாவது கட்டணும்னா கல்லை தூக்கிட்டு மரத்தை வெட்டி சோத்துக்கு மைல் கணக்கா நடந்து போனாங்க. இப்ப கூட சிலர் உடல் பலத்தை மட்டுமே நம்பி பொழப்பு நடத்துறாங்க. ஆனா உலகமே தலைகீழா மாறி போச்சு. மெஷின்ஸ் வந்தப்புறம் கஷ்டமான வேலைகளை ரொம்பவே சுலபமாக்குச்சு. டிராக்டர் ஓட்ட தெரிஞ்சவங்க இப்ப கஷ்டமான மூட்டையை தோல்ல தூக்குறவங்களை விட ரொம்பவே மதிப்புள்ளவங்க ஆகிட்டாங்க. இப்ப ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, எதுக்கு ஒருத்தர் 1,00,000 ரூபாய் கொடுத்து ஒரு ஐபோன் வாங்கணும்? அதை சும்மா இன்ஸ்டாகிராம் பார்க்க மட்டும் யூஸ் பண்ணா அவரு ரூபாயை வேஸ்டா செலவு பண்ணிட்டாருன்றதான் அர்த்தம். ஒரு 10,000 ரூபாய் ஃபோன் அதே வேலையை செய்யுமே. ஒரு நல்ல முதலீட்டுக்கும் வீண் செலவுக்கும் என்ன வித்தியாசம்னா, நீங்க வாங்கினதை எப்படி உபயோகப்படுத்துறீங்கன்றதுல தான் இருக்கு. யூடியூப் எது வேணும்னாலும் உடனே கத்துக்கிற ஒரு நல்ல இடம். ஆனா அதே யூடியூப் உங்க நேரத்தை மொத்தமா வேஸ்ட் ஆக்கும். வெற்றி அடையிறவங்களுக்கும் முடங்கி கிடக்கிறவங்களுக்கும் அந்த பொருள் முக்கியம் இல்லை, அதை எப்படி உபயோகப்படுத்துறாங்கிறது தான் முக்கியம். கடைசியா ரெண்டே சாய்ஸ் தான், சும்மா அதை பார்த்து பொழுது போக்குறதா இல்ல ஒரு புதுசா ஒரு விஷயத்த பண்றதா. ஒரு கருவியை உபயோகிச்சு கத்துக்கிறவங்களும் பிசினஸ் தொடங்கி நல்லா வளர்றவங்களும் சும்மா காலத்தை போக்குறதுக்கு உபயோகிக்கிறவங்களை விட எப்பவும் முன்னாடி தான் இருப்பாங்க. ஆறாவது விஷயம், பணத்தை சம்பாதிக்கிறத விட அதை கையில வச்சிருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். பணம் சம்பாதிக்கிறது முதல் ஸ்டெப் தான், ஆனா அதை பத்திரமா கையில வச்சிருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். சராசரியா நம்ம நாட்டு மனுஷங்க அவங்க வாழ்க்கை முழுக்க லட்சக்கணக்கில் இல்ல பல லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனா கடைசியில என்னதான் கையில இருக்கு? பல பேர் தங்களுக்கு கம்மியான வருமானம்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அது காரணமே இல்லை. நம்ம பழக்க வழக்கங்கள், அவசரமா ஆசைப்படுறது, உடனே எல்லாம் வேணும்னு நினைக்கிறது, இதுல தான் தப்பு இருக்கு. நீங்க 1 கோடி ரூபாய் இருக்கிற ஒரு கோடீஸ்வரன்னு வச்சுக்குங்க. 10 பேருக்கு, அதாவது தெருவுல போற 10 பேருக்கு தலா 10 லட்சம் ரூபாய் கொடுத்தா 5 வருஷத்துல 10ல பாதி பேர்கிட்ட அந்த 10 லட்சம் ரூபாயும் மிச்சம் இருக்காது. சிலர் கடன்ல கூட இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய ரகசியம் எல்லாம் இல்லை. வேலை பார்க்கறது, ஒரு சர்வீஸ் பண்றது, ஏதாவது விற்கிறது, இப்படி நிறைய வழி இருக்கு. ஆனா அதை பத்திரப்படுத்தணும்னா கட்டுப்பாடு வேணும், நீண்ட காலத்துக்கு யோசிக்கணும். எல்லாரை விட முக்கியமா வேண்டாம்னு சொல்ல நல்லா தெரியணும். தேவையில்லாத செலவுகளுக்கு வேண்டாம்னு சொல்லணும். கூட இருக்கிறவங்க கூப்பிடுறாங்க, பார்க்க நல்லா இருக்காதுன்னு யோசிக்காம வேண்டாம்னு சொல்ல பழகணும். 80 வயசுல பல பேர் ஒரு லோன் போட்டு கட்டின வீடும் ஒரு பழைய காரும் மட்டும்தான் வச்சிருப்பாங்க. வாழ்க்கை பூரா உழைச்சாலும் எல்லாம் செலவு பண்ணி காலி பண்ணிருப்பாங்க. பல பேருக்கு பணம் சேர்த்து வைக்கிற பழக்கம் இல்லை. அதை விட அறிவோட முதலீடு பண்றது இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. ஒருவேளை சிலர் சேர்த்து வச்சாலும் அவங்க சம்பாதிக்கிறதுல 10% கூட சேர்க்கிறது இல்ல. மிச்சம் எங்க போச்சுன்னே தெரியாது. ஏழாவது விஷயம், பணக்காரங்க இன்னும் பணக்காரனாக சிறந்தவங்களை வேலைக்கு சேர்த்துக்குவாங்க. ஏழைங்க பொதுவா ஒரு நிரந்தர வேலையை தேடுவாங்க. கம்பெனியில இருந்து எழுதி வாங்கின ஒப்பந்தம், விடுமுறைகள், வருஷம் வருஷம் ஒரு போனஸ், இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாம் ஒரு பாதுகாப்புக்குன்றதான். ஆனா பணக்காரங்க அப்படியெல்லாம் இல்லை. லாபம் வர ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு பார்ப்பாங்க. இது ரெண்டுக்கும் உலகத்தை பார்க்கிற விதத்திலேயே ரொம்ப வித்தியாசம் இருக்கு. இதுல என்ன வித்தியாசம்னா, நீங்க ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்குறீங்கன்னா உங்க சம்பளம் கம்பெனிக்கு ஒரு செலவு கணக்கு. ஆனா நீங்க ஒரு பிசினஸ் வச்சிருந்தீங்கன்னா எல்லா செலவும் போனதுக்கு அப்புறம் என்ன நிக்குதோ அதுதான் உங்க உண்மையான லாபம். அடிக்கடி லாபம் கொடுக்கிற ஒரு பிசினஸை உருவாக்குறது தான் நிஜமான குறிக்கோள். செலவுகள் எல்லாம் போக மீதம் இருக்கிற பணம் தான் நிஜமான கணக்கு. அதுதான் உங்களை பணக்காரனாக்கும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.